நம்ம தேவியோட கல்யாணம் இப்போதைக்கு நடக்கிற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோவிந்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலைமையின் காரணமாக, அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதையும் போஸ்ட் பண்ணவும் முடியாது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது. மட்டும் இல்லாமல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சத்யா முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா வேறு வழியே கிடையாது. நம்ம தேவியை வந்து பார்த்தீங்கன்னா அபி கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னா பல காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு ஒரே ஒரு ரீசன், அவங்க வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் நம்ம இது எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது அர்ஜுனை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முடிவு பண்ணி அர்ஜுன் கூட ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சத்யாவுக்கு முழுக்க முழுக்க விருப்பம் தான். ஏன்னா அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பிடிக்கும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறது தான் சரி அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கிட்ட நம்ம தேவியை பற்றி எடுத்து சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக அர்ஜுன் புரிஞ்சுக்குவார், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.